காரைக்காலில் பதிமூன்று வயது சிறுவன் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜூன் நான்காம் தேதி பாஜகவின் வெற்றி கொண்டாட்டத்திற்கு தொண்டர்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். வருகிற ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு இந்தியாவில் வடக்கு தெற்கு என்ற பேச்சு முடிந்துவிடும் என்றும் பாஜக மாநில தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே பெருமாள் தேவன்பட்டி கோவில் திருவிழாவில் இரண்டாயிரம் கிலோ ஆட்டுக்கறி, ஆயிரத்து ஐநூறு கிலோ அரிசியில் கமகம அசைவ விருந்து தயார் செய்யப்பட்டு பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு வழங்கினர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே பெருமாள் தேவன்பட்டி கிராமத்தில் இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த தர்மமுனீஸ்வரர் கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் நடக்கும் வைகாசி திருவிழாவில் வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் வழங்கிய ஆடுகளை பலியிட்டு அசைவ விருந்து அளிப்பது வழக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் வெறிநாய் ஒன்று நான்கு பேரை கடித்து குதறியதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். சீர்காழி நகராட்சியில் சுற்றித் திரியும் நாய்களை பிடித்து அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நூற்பாலைகள், ஜவுளி ஆலைகள் உள்ளிட்ட தொழில் நிறுவனங்கள் வெளிச்சந்தையில் இருந்து வாங்கும் மின்சாரத்திற்கு யூனிட் ஒன்றுக்கு ஏற்கனவே வசூலிக்கப்படும் ஒரு ரூபாய் தொன்னூற்று ஆறு காசுகளுடன் கூடுதலாக முப்பத்து நான்கு காசுகள் வசூலிக்க மின் வாரியம் முடிவு செய்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த முடிவை உடனடியாக கைவிடுவதோடு குளறுபடிகள், ஊழல் மற்றும் முறைகேடு புகார்கள் நிறைந்திருக்கும் மின் வாரியத்தை மறுசீரமைத்து வருவாயை பெருக்க ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் வலியுறுத்தியுள்ளார். விழுப்புரம் நாகப்பட்டினம் இடையே ஆறாயிரத்து நானூற்று முப்பத்து ஓரு கோடி ரூபாயில் போடப்பட்ட தேசிய நெடுஞ்சாலையில் பல இடங்களில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்து ஒப்பந்ததாரருக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் சாலை பணிகளை ஆய்வு செய்ய டெல்லியில் இருந்து ஆறு பேர் கொண்ட குழு வரவுள்ளதாகவும் அதன் பிறகு குறைகள் கண்டறியப்பட்டு நிவர்த்தி செய்யப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நெல்லை, குமரி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் கடந்த மூன்று தினங்களாக காற்றின் வேகம் அதிகரித்து வரும் நிலையில் காற்றாலைகள் மூலம் மின் உற்பத்தி தமிழகத்தில் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. இந்த சீசனில் அதிகபட்சமாக நான்காயிரத்து நூற்று பதினோரு மெகாவாட் காற்றாலை மின்சாரம் கிடைத்துள்ளது.
தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி அருகே சடங்கு நிகழ்ச்சியில் பந்தியில் கூடுதலாக முட்டை கொடுக்க மறுத்த தகராறில் சமையல் மாஸ்டர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் வாகன ஓட்டிகளிடம் வசூல் வேட்டையில் ஈடுபட்ட வீடியோ வைரலானதைத் தொடர்ந்து அதில் சம்பந்தப்பட்ட எஸ்ஐ மற்றும் ஏட்டு ஆகியோரை ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்து விழுப்புரம் எஸ்பி தீபக் சிவாச் உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் உடனடியாக மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பீகார் மாநிலத்தில் மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டதால் அங்கு கள்ளச்சாராயமும் பெருகவில்லை, அம்மாநில அரசின் வருமானமும் குறையவில்லை. தமிழகத்தில் மது வணிகத்தால் குடும்ப வன்முறைகள், குற்றங்கள், சாலை விபத்துக்கள், மனநல பிரச்சனைகள், தற்கொலைகள், ஆண்மை குறைபாடு, இளைஞர்களின் செயல்திறன் குறைவு, பொது அமைதி மற்றும் சட்டம் ஒழுங்கு பாதிப்பு உள்ளிட்ட பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே செல்கின்றன. மதுவுக்கு அடிமையாகும் இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் பணி செய்வதற்கு தகுதியான இளைஞர்கள் கிடைக்காமல் உற்பத்தி குறைகிறது என்றும், மது வணிகத்தை விட மதுவிலக்குதான் மக்களுக்கும் மாநிலத்திற்கும் நன்மை அளிக்கும். எனவே தமிழகத்தில் உடனடியாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தடுப்பணை கட்டும் கேரள அரசின் கருத்துருவை மத்திய சுற்றுச்சூழல் நிபுணர் மதிப்பீட்டுக் குழு நிராகரிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் கே பாலகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் வெடிகுண்டு இருப்பதாகவும் அது ஒரு வாரத்தில் வெடிக்கும் என்றும் தனியார் விமான நிறுவனத்திற்கு வந்த மர்ம தகவலால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் விமான நிலையத்தில் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் விதிகளை மீறிய ஆயிரத்து ஐம்பத்து நான்கு வாகனங்களிடம் இருந்து ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது கோடி ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையர் சண்முக சுந்தரம் தெரிவித்துள்ளார். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் உதவியாளர் பிபவ் குமாரா எனக்கும் என் குடும்பத்தினர் உயிருக்கும் ஆபத்து இருக்கிறது, அவருக்கு ஜாமீன் அளிக்க வேண்டாம் என்று ஆம் ஆத்மி எம்பி சுவாதி மாலிவால் கதறி அழுதுள்ளார். இதையடுத்து அவரது ஜாமீன் மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. இன்று காலை டெல்லியில் இருந்து வாரணாசிக்கு புறப்படவிருந்த இண்டிகோ விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. இதையடுத்து பயணிகள் உடனடியாக அவசர கால கதவுகள் வழியாக இறக்கிவிடப்பட்டனர். மக்களவைத் தேர்தல் செயல்பாடு மற்றும் முடிவுக்கு பிந்தைய திட்டங்கள் குறித்து இண்டி கூட்டணியைச் சேர்ந்த முக்கிய எதிர்க்கட்சித் தலைவர்கள் ஜூன் ஒன்றாம் தேதி டெல்லியில் சந்தித்து ஆலோசனை நடத்தவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன.